அனைவருக்கும் வணக்கம். Jothidamum Manudamum யூடியூப் சேனலிலிருந்து உங்களை வரவேற்கிறேன். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜோதிடம் என்பது உண்மையா சாத்தியமானதா என்று நிறைய கேள்விகள். இது பொதுமக்கள்கிட்டருந்து வந்தால் கூட பரவாயில்ல, ஜோதிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுமே சில பேருக்கு இந்த மாதிரியான சந்தேகங்கள் கேள்விகள் தோன்றும். இதை பற்றி ஒரு தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த வீடியோ. இதற்கு நாம் இரண்டு விஷயங்களை வைத்து ஜோதிடம் என்பது எவ்வாறு சாத்தியமான ஒன்று, நிதர்சனமானது, உண்மையானது என்பதற்கான ஒரு விளக்கமாக சொல்ல இருக்கிறோம். முதலாவது இந்த ஜோதிடம் பற்றிய ஒரு ஒரு எவ்வாறு இந்த ஜோதிடம் என்பது அமைந்தது என்பதை பற்றி சொல்லுகிறோம். இது ஜோதிடம் சொல்லிய வழிமுறைதான். நாம் எல்லாம் பார்த்துப்போம் இல்லையா, எல்லாருடைய ஜாதகங்களையும் இந்த ராசி கட்டம் இருக்கும். இந்த ராசி கட்டமானது எவ்வாறு பன்னிரெண்டு ராசி கட்டம் பன்னிரெண்டு பிரிவுகளாக பிரிந்து பன்னிரெண்டு ராசிகள் என்று சொல்லப்படும். அது இது எப்படி வந்துச்சு எனும் பொழுது நம்ம அதிலே ஒன்று போட்டிருப்போம், ராசி அல்லது விண்வெளி என்று. அது நம்ம பூமிக்கு மேலே உள்ள விண்வெளியில் கற்பனையான ஒரு சுற்றுப்பாதை. அந்த சுற்றுப்பாதை என்பது அறிவியல் ரீதியாக ஜீரோவிலிருந்து முந்நூற்றி அறுபது டிகிரி ஜோதிட வார்த்தையில் பாகை என்று சொல்வோம். அந்த முந்நூற்றி அறுபது டிகிரி என்ற ஒரு சுற்றுப்பாதை இருக்கு இல்லையா, அதுதான் இந்த கட்டம். சுற்றுப்பாதையினாலே வந்து வட்ட வடிவமாக இருக்க வேண்டும், இல்லை கோள வடிவமாவது இருக்க வேண்டும். இந்த கட்டமாக இருக்குது என்ற கேள்வி வரும் இல்லையா? ஏன் சொல்ல வரணும்னா, ஜோதிடங்களே பொய் அல்லது உண்மை இல்லை என்று சொல்லக்கூடிய நபர்கள் தனக்கு தோன்றிய சந்தேகங்களை அடி வைத்து, பாத்தியா நான் சொன்னேன்ல இதுதான் என்ற மாதிரியான ஒரு தங்கள் சார்பாக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமைவதற்கான நிறைய இருக்குது ஜோதிட பொய்கள். ஆனால் அவைக்கு ஆனால் விளக்கம் என்னவென்றால், சதுரமாக இருக்குது, அது இன்னொன்று ஒரு ஒரு புள்ளியின் மேலே நேர்கோடு, அது தொண்ணூறு டிகிரி இருக்குது, தொண்ணூறு ஆரம்பிச்சு அது ஒரு புள்ளி என்று எடுத்துக்கொண்டால் அது ஜீரோ டிகிரிலிருந்து ஒரு சுற்று வரும்பொழுது முந்நூற்றி அறுபது டிகிரி என்று விஞ்ஞானம் சொல்கிறது. விஞ்ஞானங்கிறத விட நாம் படித்தது தானே, நம்முடைய படிப்பு அது கல்வியானது நமக்கு சொல்லித் தருகிறது.
அப்போது இங்கேருந்து தான் இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஜோதிடத்தின்படி ராசியானது இங்கேருந்து ஆரம்பிக்கும். அதை நம்ம போட்டிருக்கோம் ஜீரோ டிகிரிலேருந்து முந்நூற்றி அறுபது டிகிரி என்று. அப்பயே தள்ளி போயிருக்கு அப்படின்னா, பொதுவாகவே ஜோதிடத்தில் சொல்லப்படும் நிறைய விஷயங்கள், ஜோதிட கருத்துக்கள், ஜோதிட வார்த்தைகள் அனைத்துமே மனித முயற்சிக்கு எளிதாக சுலபமாக இருப்பதற்காகவே பயன்படுத்தப்படும் ஒன்று எனும்பொழுது முந்நூற்றி டிகிரி இப்படி வச்சு தான் பண்ணணும் அப்படின்றத விட இங்கே வச்சு பண்ணும் பொழுது மனிதனுடைய அந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை, கிரகங்கள் இருப்பு, அமர்வு, இணைப்பு, பார்வைன்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து கணித்து பார்ப்பதற்கு எளிமையாக இருக்கிறது என்பதால் மனுஷனுக்கு அதான தேவை. எல்லாருமே அப்படிதான் இருக்கும். நமக்கு எது ஈஸியாக இல்லை சுலபமாக இருக்கோ அதை நம்ம செய்வோம். மாதிரி இங்கே இருக்கிறத இங்கேருந்து யோசிச்சாங்க. இதுதான் காரணமே இல்லையா. இங்கே இருக்கிறதுனால வந்து அப்போ இது மாறுபட்ட ஒன்று என்று சொல்ல முடியாது. இது ஆரம்பித்து மேசராசி, அடுத்தது ரிஷபம், அடுத்து மிதுனம், அடுத்து கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று பன்னிரண்டு ராசிகளாக பிரித்திருக்கிறது ஜோதிடம். இப்போ நாம் சொன்னோம் இல்லையா, ரெண்டு விஷயங்கள் வைத்து ஜோதிடம் உண்மை என்பதற்கான ஒரு விளக்கமாக நமக்கு தெரிந்த அளவு சொல்வதற்கான முயற்சி. முதல் விஷயம் என்னவென்றால், நமக்கு வரலாறு என்ன சொல்கிறது என்றால், நம் இந்தியாவை அடிமைப்படுத்தி ஆண்ட நாடு இங்கிலாந்து. அந்த இங்கிலாந்து உலகை ஆண்ட சாம்ராஜ்யம் என்று வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது. உலகை ஆண்டது என்றால் எவ்வாறு? இப்போ அதனுடைய பரப்பளவு, இங்கிலாந்துடைய பரப்பளவு பார்த்தா மிகச்சிறிய நாடு. அது எவ்வாறு உலகை ஆண்டது? நம்ம பாரதம், பாரதம் இல்லை, பிற நாடுகளும் கூட இங்கிலாந்தை விட பரப்பளவில் மக்கள் தொகையிலும் பெரியவை. பின் எப்படி இது சாத்தியம்? இதை நாம் அறிவியல் பூர்வமாகவோ விஞ்ஞான பூர்வமாக அணுகி அணுகினால் அதுக்கான விடை எனக்கு தெரிஞ்சு இதுவரை இல்லை, அல்லது அந்த விடையை நாம் படிக்காமல் கூட இருந்திருக்கலாம். நமக்கு தெரிந்து நாம் கற்றறிந்த ஒரு விஷயங்கள் அறிவியல் அடிப்படையில் கூகுளில் பார்த்தாலுமே அதுக்கான விடை கிடைக்கலாம். அப்போது ஒரு சிறிய நாடு எப்படி உலகை ஆண்டது எனும் பொழுது அதற்கு ஜோதிடத்தில் விடை இருக்கிறதா என்றால் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஜோதிடம் பார்க்குறவங்களும் சரி ஜோதிடர்களும் சரி தெரியும். ஒவ்வொரு கிரகங்களும் உச்சம் என்று ஜோதிடத்தில் குறிப்பிடப்படும். அந்த உச்சம் என்பது மேஷராசியில் எந்த கிரகம் உச்சம் அடைகிறது என்றால் சூரியன் உச்சமாகிறது.
இந்த சூரியன் உச்சமாக மேசராசியில் தான் இங்கிலாந்து நாட்டினுடைய கிரீன்விச் என்ற நகரம் உண்டு. அதுதான் கிரீன்விச் மீன் டைம் என்று உலக பொது நேரமாக குறிப்பிடப்படும். அது உலகத்திற்கான நேரம் நேரம் ஆரம்பிக்க இருப்பது முடியும் போது இருபத்தி நாலு மணி நேரம் என்ற ஒரு கணக்கிற்கு அதையே தொடக்கமாக வைத்திருக்கிறார்கள். மேசராசியில் சூரியன் உச்சம். அந்த மேசராசி என்ற நிலப்பரப்பில் இருப்பது இங்கிலாந்து. எனவேதான் இங்கிலாந்து உலகை ஆண்டது. வேறு எந்த வகையிலும் இங்கிலாந்து உலகை ஆண்டது எதனால் என்று சொல்வதற்கான ஒரு சொல்ல தத்துவார்த்தமான ஒரு வழிமுறைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இவ்வாறு அணுகும்பொழுது, ஜோதிட ரீதியாக அணுகும் பொழுது அதற்கான விடை கிடைக்கிறது. இதில் இன்னொன்றுமே சொல்லப்படுவது அல்லது சில பேர் கேட்பாங்க எப்படின்னா, அதை போய் என்னையா சூரியனை போய் அங்கே உச்சம் வச்சுருக்கீங்க, ஏன் சூரியன் ரிஷபத்தில் உச்சமாக மாட்டாரா, மிதுனத்தில் இல்லை அவருடைய ஆட்சி வீடு சிம்மத்தில் ஏன் உச்சமாக மாட்டார் அப்படின்றப்போ நாம் சொல்ல வருவது அதுதான். ஜோதிடம் என்பது இந்த ஜோதிடத்தை வழிமுறைப்படுத்திய நம் முன்னோர்கள் எல்லாருமே அவங்களுக்கு தோன்றிய ஒன்றை ஜோதிட விதியாகவோ ஜோதிட அமைப்பாகவோ செய்யவில்லை. சொல்ல இல்லையா, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது என்று நம் தமிழில் ஒரு சொல் உண்டு. அண்டத்தில் இருக்கும் கிரகங்கள், அதனுடைய நகர்வுகள், இதன் அடிப்படையில் தான் ஒவ்வொன்றையும் நம் முன்னோர்கள் ஜோதிட விதிகளாக அமைத்திருக்கிறார்கள். அவ்வாறு பார்க்கும்போது இதற்கு என்ன ஒரு அமைப்பு இருக்க வேண்டும் என்பொழுது, சூரியனை மையமாக வைத்து பூமி சுற்றி வருகிறது. அப்படி சுற்றி வரும் பொழுது நான் சொன்ன அந்த முந்நூற்றி அறுபது டிகிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த ஜீரோ டிகிரியிலிருந்து மறுபடியும் முந்நூற்றி அறுபது டிகிரி என்று அந்த ஜீரோ என்பது ஆரம்பம். சூரியனுக்கு மிக அருகாமையில் பூமி செல்லும் பொழுது இந்த ஜீரோ டிகிரி என்பது தொடங்கும். அந்த இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சூரியனுக்கு மிக அருகாமையில் போகிறப்ப தான் நமக்கு கோடை காலமாக பாரதத்தில் அனுசரிக்கப்படுகிறது. அது சித்திரை மாதம். சித்திரை வெயில் எப்படி இருக்கும், கடுசா அந்த மாதிரி. அதுலேயுமே பிற நாடுகளில் அது குளிராக, குளிர்காலம் மற்ற வேறு பருவநிலைகளாக இருக்கும். என்னவென்றால் அதனுடைய சுழற்சி முறை அதுவும் இருபத்தி மூணு டிகிரி சாஞ்சு அதை சுற்றி இருக்கிறப்போ அந்த சுழற்சி முறை அடிக்கடி சூரியனுடைய வெப்பத்திற்கு அல்லது சூரியனுடைய வெப்ப அலைகள் படு அளவு இருக்கக்கூடிய இடங்கள் எது என்ற இது பார்க்குறப்போ சித்திரை மாதம் என்பது சரியாக இருக்குது. எனவேதான் சூரியன் அந்த மாதத்தில் இந்த பாகை என்ற அளவில் வரும்பொழுது உச்சம் என்று நம் முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்படி உச்சம் என்று ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இங்கிலாந்து என்ற நாட்டால், அது தேசத்தினால் உலகை ஆள முடிந்தது. அது வந்து அது நேர்மையாக இருக்குதோ நீதிப்படி இருந்ததோ அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இயற்கை என்பதற்கு ஒரு விஷயத்தை கொடுக்கணுங்கிறப்போ அது நல்லது கெட்டது இந்த விதம் அப்படி என்பதற்கானது இல்லை. அதை வச்சு தான் சில நிறைய பேர் ஜோசியர் சொல்லுவாங்க, இந்த குரு பெயர்ச்சி வருது, நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த யோகம் வரப்போகுது, இந்த இது வந்து நீங்கள் மாற்றவே முடியாது, நீங்கள் சிறப்பான ஒரு யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது, நீங்கள் நல்லா உயர்ந்த நிலைக்கு போக போகிறீங்க, அடித்து சொல்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? என்ன அப்படின்னா இப்படி இருக்கிறப்போ அந்த அமைப்பு கண்டிப்பாக கிடைச்சே இருக்கும். அது கிடைக்கக்கூடிய நபர் அல்லது கிடைக்கக்கூடிய இடம் தேசம் கூட வச்சுட்டா அது அணுகுனது நேர் வழியாக குறுக்கு வழியாக இருந்தது அப்படின்றால இப்படி ஒரு தன்மை இருப்பதால் தான் பலன்களை சொல்லக்கூடிய ஜோதிட அன்பர்கள் அனைவரும் உறுதியாக சொல்வது, அடித்து சொல்கிறேன் என்பதெல்லாம் ஒரு முடிகிறது. சரி, அதை கூட எழுதுவோம். சூரியன் உச்சம் அப்படின்னு போட்டிருக்கேன். இது ஒன்று. சரி, இரண்டாவதா ஒரு முறையில் எப்படி அதை சொல்ல முடியும்னு சொன்னேன் இல்லையா? அதாவது ஒரு மனிதருக்கு பிறந்த தேதி தெரியல. அவர் பிறந்த தேதி எதுக்கு தெரியணும் அப்படின்னா, பிறந்த தெரியலனாக்கே வாழ முடியாதா உலகத்தில்? தாராளமாக வாழலாம். ஒரு அரசாங்க ரீதியான ஒரு ஆவணங்களில் தன்னுடைய பிறந்த தேதியை கொடுப்பதற்கு என்று கூட வைத்துக் கொள்வோம். அவருக்கு தெரியலன்னா அந்த பிறந்த தேதியை எப்படி கண்டுபிடிக்கிறது என்பதற்கு இப்போ வந்து அரசாங்க பதிவேடுகள் இருக்குது, அதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் ஜோதிட ரீதியாக அதை செய்ய முடியுமா என்றால் முடியும். எப்படி? ஒரே ஒரு விஷயம், சனி என்ற கிரகம் ஒரு ராசியிலிருந்து மீண்டும் அந்த ராசிக்கு வருவதற்கு முப்பது ஆண்டுகள் ஆகும். இந்த முப்பது ஆண்டுகள் என்பதை ஒரு இடைவெளி கால அளவு என்று வைத்துக்கொண்டால், இப்போ நாம் பிறந்த தேதி தெரியலை அப்படின்னு வரக்கூடிய நபர் முப்பது ஆண்டுக்குள்ளே இருப்பார் என்று நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். அது நம்ம அவரை பார்த்தாலே தெரியும், நம்ம எதிர்க்க உட்காந்துருப்பார். ஏன்னா அவரை வச்சுட்டு தான் நம்ம இந்த விஷயத்தையும் செய்யணும். அவர் இல்லாமல் இதை செஞ்சோம்னா அது ஒரு அதை எப்படி சொல்வது, அது ஒரு அனுமானமாகத்தான் இருக்கும். பட் அவர் நேரே உட்கார்ந்து அவர்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்டு நாம் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் என்ன பதில் சொல்கிறாரு எப்படிங்கிறத வச்சு நாம் அதை அவருடைய பிறந்த தேதியை கண்டுபிடிக்க முடியும். எனும்போது அவர் எதுக்கு உட்காந்துருக்கணும், அப்படி எதுக்கு உட்காந்துருக்கிற நபர் நம்ம சொன்ன அந்த இது சனியுடைய முப்பது ஆண்டு ஒரு சுற்று என்பொழுது அவர் அந்த முப்பது ஆண்டு ஒரு சுற்றுக்கு வருகிறாரா, அது முப்பது வயதுக்குள்ள வச்சுக்கங்களேன், முப்பது வயசுல இருக்கிறவரா, அது முப்பது டு அறுபது வயசுல உள்ளவரா, அது அறுபது டு தொண்ணூறு வயசுல உள்ளவரான்றத இந்த மூணு கேட்டகரிக்குள்ளே ஏதாவது ஒன்று வந்துடுவார். பிறகு இந்த முப்பதில் அவர் எந்த ஆண்டில் பிறந்திருப்பார் எனும்பொழுது சனி ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் இருக்கும். இந்த இரண்டரை ஆண்டுகள் அல்லது இரண்டே கால் ஆண்டுகள் என்று கூட உண்டு வச்சுக்கலாம். ஏன் இந்த இரண்டரை ஆண்டு இரண்டரை கால்னா வக்ரம் என்ற இதெல்லாம் உண்டு. நம்ம ஒரு கணிப்பு தானே, நம்ம சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜோதிடம் என்பது புரிந்து கொள்ள அல்லது அதை அணுவதற்கு சுலபமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டது என்பது. அப்படி இரண்டரை வருஷம்னு வச்சுக்கலாம். அவர் இந்த முப்பது வருஷத்துல குறிப்பிட்ட இரண்டரை ஆண்டு என்பதையும் நாம் கண்டுபிடிக்க முடியும். அதையுமே அவரை வச்சு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு என்று பிரித்து கொள்ளும்போது தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெண்டரை ஆண்டு வந்த உடனே அந்த ரெண்டரை ஆண்டில் ஒரு ஆண்டு என்பதை குரு என்ற கிரகம், குரு என்ற கிரகத்தை வைத்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். ரெண்டு வருஷத்துல சனி என்ற தன்மையை வைத்து இந்த சனியோடு குரு என்று சேர்ந்தாக்க இவருடைய இது எப்படி இருக்கும், அதாவது அந்த குரு என்பது அவர் நல்லது செஞ்சிருக்கார் அப்படின்னா எந்த கட்டத்தில் இருக்கும், அதை வைத்து இந்த ரெண்டு ஆண்டு ஒரு ஆண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்புறம் எந்த மாதம் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அது சூரியனுடைய வைப்பு. நம்ம சூரியன் சொன்னோம் இல்லையா, மேஷத்தில் அவர் இருந்தார்னா அது தமிழ் மாதப்படி சித்திரை மாதம், ரிஷபத்தில் இருந்தார்னா வைகாசி என்று. இதை நாம் ஆங்கில கணக்கிற்கோ அல்லது தமிழ் படியோ வைத்து எந்த மாதத்தில் அவர் இருந்தால் அல்லது அவர் சொல்லும் விஷயம் வைத்து, பொதுவாகவே வீட்டுக்கு மூத்த பையனாக இருந்தால் அது சூரியனுடைய தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அவர் மூத்த பையனாக இருக்காரா, அவர் அரசாங்க வேலைகள் இருக்காரா என்பது போன்றது. அல்லது ஒன்றுமே இல்லாமல் ஒரு சாதாரண மனிதராக கூட இருப்பார். அப்படி இருந்தாலும் அதுக்கு சூரியனை வைத்து சொல்ல முடியும். ஏன்னா இப்போ சூரியன் உச்சம் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி சூரியன் நீச்சம் என்று துலாம் ராசிக்கு குறிப்பிடப்படுகிறது. அப்போது ஒரு இயல்பான சாதாரண மனிதராக, அதாவது அரசாங்க உதவி இல்லாத, தந்தை இல்லாத, மூத்த பையனாக இல்லாமல் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, இப்படிலாம் இருக்கிறத வச்சு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவருடைய பிறந்த மாதம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி தெரிஞ்சிட்டோம்னா அடுத்து நாம சந்திரன் அதை வைத்து அந்த மாதத்தில் இரண்டே கால் நாட்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
எப்படின்னா, நம்ம சொல்கிறோமே ராசி பலன்லாம் பார்க்குறோம்ல தினசரி பத்திரிகைகளை, இந்த ராசிக்கு இந்த இது அப்படின்ட்டு. இந்த குணநலன்கள் நம்ம சொன்ன அவர் எதுக்கு தான் இருப்பார், ஒவ்வொன்றா அவர்கிட்ட கேட்குறோம் விஷயங்களை. அப்புறம் இந்தந்த ராசி இந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற குணங்கள் அவர்கிட்ட இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்படி இருந்தீங்களா அப்படின்னும், நீங்கள் இந்த மாதிரியான தன்மை கொண்டவரா, கோபம் சொல்கிறவரா, வெகுளியா அப்படின்ற மாதிரி கேட்டு அதன்படி அந்த ராசியை நிர்ணயம் செய்ய முடியும். ராசியை என்ன பண்ண போகிறோம், ரெண்டே கால் நாள் வருதுல்ல, அப்போது நட்சத்திரம் மற்றும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட அளவு திதி எனப்படும். அதை வைத்து நாம் அவருடைய ரெண்டே கால் நாளில் ஒரு நாள் என்பதை அணுக முடியும். அப்படி ஒரு நாள் என்பதை அணுகிவிட்டால் அவர் பிறந்த தேதியை தெரிந்து கொள்ள முடியும். அதில் பிறந்த நேரத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும்னா கொஞ்சம் கூடுதலான கணக்குகள், நிறைய கிரகங்களின் இணைவுகள் அப்படின்னு பார்த்து அவற்றை விஷயங்களை கேட்டு லக்னம் என்பதை வைத்து அவர் பிறந்த நேரத்தை அனுமானமாக சொல்ல முடியும். எப்படின்னா, ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு லக்னம் என்பது இரண்டு மணி நேரத்தை குறிக்கும். அந்த இரண்டு மணி நேரத்திற்கு என்ன ராசி வருகிறது அதுவே அவருடைய லக்னம் என்பது. இப்போ மேசத்தில் இருந்தால் மேச ராசி இருந்தால் மேச லக்னம், அடுத்த ரெண்டு மணி நேரம் ரிஷப ராசி இருந்தால் ரிஷப லக்னம் என்று இவ்வாறு. இப்போ மேசராசினா அதுக்கான ஒரு தன்மை இருக்கும், ரிஷபராசினா அதுக்கான தன்மை இருக்கும். இதை மேற்சொன்ன மற்ற முதலில் பார்த்தோம் இல்லையா, சனி, குரு, சூரியன் வச்சு மாதம், இதோட இணைச்சு பார்த்து என்ன லக்னமாக இருப்பார் என்பதை நாம் சொல்லலாம். இவ்வாறு நாம் சொன்ன ரெண்டு நிலை, அதாவது உலகை ஆண்ட தேசம், சூரியன் மறையாத தேசம் என்று குறிப்பிடப்பட்ட குறிப்பிடப்படுகின்ற வரலாற்று, இன்னும் அதை மாற்ற முடியாதுல்ல, வரலாற்றில் சொல்லப்படுகிற இங்கிலாந்து நாட்டிற்கு எப்படி அந்த கௌரவம் கிடைத்தது என்பது வெளியில் நாம் தேடினா பதில் கிடைக்காமல் இருக்கும். பட் ஜோதிட ரீதியாக நாம் அணுகும்பொழுது அதற்கு பதில் கிடைக்கிறது என்பதும், ஒரு மனிதனுக்கு பிறந்த தேதி தெரியாமல் இருந்தால் அதை ஜோதிட ரீதியாக தெரிந்து கொள்ள முடியுமா என்பதற்கு கிரகங்கள் மூலமாக இந்த செயல்பாடு அவருக்கு உண்டாதா இருக்கிறதா என்பதை மூலம் கிரகங்கள் இருக்கும் இருப்பினை வைத்து ஆண்டுகள் என்ற அடிப்படையில், சூரியன் இருப்பை வைத்து மாதங்கள் என்ற அடிப்படையில், பின்னர் சந்திரன் இருப்பை வைத்து நட்சத்திரம் என்றது, பிறகு அதிலும் நேரம் என்பது லக்னம் என்று ஒவ்வொன்றாக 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 என்று ஊடுருவி பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் என்று விளக்குவதற்காக இந்த முயற்சி. இறுதியாக ஒன்று, ஜோதிடம் உண்மை, சாஸ்வதமானது. அதை நம்புகிறவங்க நம்பலை, அது வேறு. நம்புகிறவங்க சில பேர் கண்மூடித்தனமாக கூட நம்புவாங்க. அது ஜோசியம்தான், அதன்படி நான் இருப்பேன், ஜோசியக்காரர் சொல்கிறதா சரி அப்படின்றது இது. அது அவருடைய அதீதமான நம்பிக்கை, அவருடைய ஆர்வம். நம்பாதவங்களும் உண்டு. எப்படி இருந்தாலும் நம்பினவங்களுக்கு அல்லது நம்பாதவங்களுக்கு, நம்பினவங்க சரியான ஒரு வழிமுறை வழிகாட்டி படி தன் வாழ்வை அமைத்துக் கொண்டு சிறப்பாக இருக்க முடியும். நம்பாதவங்க அவருக்கு உண்டான முயற்சியின்படி அவங்க சிறப்பாக தான் இருப்பாங்க. அதுக்காக வந்து மாறி போயிட முடியாது. என்னவென்றால், வாழ்க்கையில் இருக்கும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து சிரமப்பட்டு பின் அதை அனுபவ அனுபவமாக கொண்டு தங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்பவர்களாக இருப்பார்கள். ஜோதிடம் தன்னுடைய தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பதன் மூலம் என்ன பலன் என்றால், வரவிருக்கும் விஷயங்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நம் செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் சிரமமில்லாத ஒரு வாழ்க்கை அமையும் என்பது மட்டுமே இங்கே முக்கியமானது. அதற்கு ஜோதிடம் உதவி செய்கிறதா என்றால் கண்டிப்பாக உதவி செய்யும். எனக்கு தெரிந்த அளவு சொல்லியிருக்கிறேன் நண்பர்களே. இதை பற்றி நாம் சொல்லிய விஷயங்களில் மாறுபட்ட கருத்து அல்லது வேறு ஏதேனும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். ஏனெனில் இது எவ்வாறு சொல்லப்படுகிறது, முதல் பேசுவது இல்லையா, அந்த பேசுகின்றே ஒரு கலை. சில பேருக்கு நன்றாக வரும், சில பேருக்கு சிறப்பாக இருக்காது. நான் எப்படி சொல்லியிருக்கிறேன் என்று உங்களுக்கு தான் தெரியும், பாடக்கூடிய உங்களுக்கு. சரியாக இருக்குதா என்ன அப்படிங்கிறது போட்டோம். சொல்ல வந்த கருத்துக்களில் மாற்று கருத்துக்கள் அல்லது வேறு கேள்விகள் விளக்கங்கள் தேவை என்றால் தொடர்பு கொண்டு கேளுங்கள். அதற்கான பதிலளிக்க தயாராகவே இருக்கிறோம். நன்றி நண்பர்களே.